ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து இந்த குட்டி பாப்பாவுக்காக நம்ம வந்து ஐஸ்கிரீம் பார்க்க போகிறோம். இவளுக்காக தான் ஸ்பெஷலாக வந்து ஐஸ்கிரீம் செய்ய போகிறேன். அதனால நான் காலையிலேயே வந்து காலையிலேயே வந்து ஐஸ்கிரீமுக்காக வந்து பால் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். பால் வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். காலையிலேருந்து கரண்ட்டே இல்லை. ஸோ அதனால் நம்மளால் ஐயோ கரண்ட் வேறு வரல, ஏன்னா ஃப்ரிட்ஜில் தான் நம்ம வைக்கணும் இல்லைங்களா, அதனால தான். இன்றைக்கி மேடம் சார் எல்லாமே கட்டியிருந்தாங்க, பட் கழட்டிட்டாங்க இப்போதைக்கு. நான் நினச்சேன் கொஞ்சம் வீடியோ இருக்கிற வரைக்கும் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, ரொம்ப ஒரு மாதிரி கசகசன்னு இருக்கிறதுனால கழட்டிட்டா. இன்றைக்கி எப்படி ஐஸ்கிரீம் பண்ணுறது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம தான் பார்க்க போகிறோம். Thank you so much எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. இந்த அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு thank you so much எல்லாருக்கும். என்னோடய ஹெல்த்தை பற்றி, அதுக்கப்புறம் என்னோட ம மனநிலைமையை பற்றி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஓகே, நான் இப்போ வந்து ரொம்ப பெட்டராக இருக்கேன்னு சொல்ல முடியாது, ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், முன்னே இருந்ததை விட இப்போ வந்து பெட்டராக இருக்கேன். Thank you so much. நீங்கள் கொடுத்த சப்போர்ட், நீங்கள் கொடுத்த ஒரு சில மெம்பர்ஸ் வந்து சொன்னதுனால மட்டும்தான் இந்த அளவுக்கு வந்து நான் வந்து கொஞ்சம் இதாச்சு. என்னதான் என் பிரச்சனை ஏதாவது உங்ககிட்ட ஷேர் பண்ணும்போதாகட்டும் என்னவோ தெரியல, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணேன்னா நான் நிறைய பேர் வந்து எனக்கு பாசிட்டிவாக வந்து நின்று இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா இந்த அளவுக்கு பெரிய சப்போர்ட் நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த இவ்வளோ பெரிய சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம்தான். சரி ஓகே, நம்ம வந்து எப்படி ஐஸ்கிரீம் பண்ண போகிறோம் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா ஐஸ்கிரீம் வந்து இன்னைக்கு செஞ்சு நாளைக்கு வரைக்கும் தான் நம்ம வந்து இதில் ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். அதனால் என்னென்ன மெத்தட் எல்லாமே வச்சுருக்கணும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு வந்து அதை உங்கள்கிட்ட காட்டுறேன், எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இன்னும் மாமியார் வந்து வரலை, குட்டி பையனும் போயிருக்கான். நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க குட்டி பையனோட தமிழ் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you so much எல்லாருக்கும். நேற்று காலையில் வீடியோவில் வந்து சொல்ல முடியல என்னால். இன்னைக்கு இதோ வந்துட்டுருக்காங்க பாருங்கள், அங்கே வந்துட்டுருக்காங்க. வந்ததுக்கப்புறம் வந்து அவங்களையும் சேர்த்து நம்ம வந்து ஒரே வாட்டி வீடியோ எடுத்துக்கிட்டு நம்ம வந்து செய்ய பார்க்கலாம், எப்படி செய்யறது என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து கே இது பண்ண போகிறோம். என்னென்னா ஐஸ்கிரீம் பண்ண போகிறோம், வெண்ணிலா ஐஸ்கிரீம் பண்ண போகிறோம். அதனால் வெண்ணிலா எசன்ஸ் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து கொஞ்சமாக நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் கார்ன்ஃப்ளவர் தண்ணி மட்டும் அதை ரெண்டையும் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா பால் கூட ஊற்றிக்கலாம். நான் மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் நான் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் வந்து ஒரு கப்பு நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சீனி வந்து எடுத்துக்கணும். இப்போ வீட்டில் சீனி இல்லைன்றதால மாமியார் கிட்ட சொல்லியிருக்கிறேன், போய் சீனி எடுத்துகிட்டு வருவாங்க. எப்படி வரும் என்ன ஏதுன்னு எனக்கே சத்தியமாக தெரியல. ஃபஸ்ட் டைம் நான் வந்து பண்ண போகிறேன். எப்படி வரப்போகுதுன்னு தெரில.
பார்க்கலாம் எப்படி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இதை நல்லா வந்து கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இதை வந்து ஊற்றணும். இன்னும் நான் அதை வந்து பொங்கி வரல. பொங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து அதில் ஊற்றலாம். நான் வந்து இதில் யூடியூப்பில் பார்த்து தான் செய்கிறேன். ஸோ பை மிஸ்டேக் ஏதாவது இருந்துச்சுன்னா கம்பல்சரி நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுதான் வெண்ணிலா எசன்ஸ். இங்கே பாருங்கள், ரொம்ப நாள் ஆச்சு வாங்கிட்டு வந்து வச்சு. என் ஹஸ்பண்ட் இருக்கும்போது வாங்கிட்டு வர சொல்லுது, இன்னுமே வந்து ஓப்பனே பண்ணல. இதுதான் ஃபஸ்ட் டைம். ஓகே, நம்ம வந்து கொஞ்சம் பாலை கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். நல்லா திக்காகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருங்க, கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா திக்கான பாத்திரத்தில் தான் வைக்கணும்னு சொன்னாங்க. அதனால் திக்கான பாத்திரத்தில் வந்து வைங்க. இப்போ இது வந்து பொங்கி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த கார்ன்ஃப்ளவர் வந்து போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நான் எதுவுமே இது பண்ணல, ஆஃப் லிட்டர் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஆஃப் லிட்டருக்கு எவ்வளோ ஐஸ்கிரீம் வருதுன்னு நம்ம பார்க்கலாம். டேஸ்ட்டாக இருக்கா இல்லையான்னு முதல்ல நம்ம செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செய்யுங்க. ஒருவேளை டேஸ்ட்டாக இல்லைன்னா என்ன வந்து சொல்லக்கூடாது இல்லைங்களா? அதனால தான் எனக்கு பாப்பா தான் நம்மளுக்கு வந்து வீடியோ எடுத்து கொடுத்துட்ருக்கா.
ଟିକେ ଝାଳ ସେପଟୁ।
ஓகே, இப்போ வந்து நம்ம பொங்கி வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவரை வந்து ஊற்றிடலாம். சீனி வந்து வாங்கிட்டு வர போயிருக்காங்க. சீனி வர்ற வரைக்கும் வெயிட்டிங். இதை வந்து கொஞ்சம் திக்காகணும். திக்கானதுக்கப்புறம் தான் செம்மையாக இருக்கும். இதை வந்து மிக்சிலெல்லாம் ஆட்ட சொன்னாங்க. நம்மளும் ஒரு வா ஒரு வாட்டி ஆட்டிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இதை வந்து நல்லா திக்கானதுக்கப்புறம் இல்லை இல்லை கடவுளே பொங்காதப்பா, நீ இந்த அளவுக்கு பொங்கினா எனக்கே பயமாக இருக்குது.
ଲାଇଟ୍
சர்க்கரை போட்டதுக்கப்புறம் தான் வந்து இதை கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸ் போட்டு நம்ம வந்து இது பண்ணணும். நான் வந்து மாமியார் வந்து சர்க்கரை போடும்போது நான் உங்ககிட்ட காட்டுறேன்.
ମଶା
பாருங்கள், ஐஸ் ஐஸ்கிரீம் செய்கிறதுக்காக சர்க்கரை எடுத்துகிட்டு வராங்க. வாங்க வாங்க, சீக்கிரமா வாங்க, சீக்கிரம் மம்மி சீக்கிரம். இல்லை இதெல்லாம் தம்மத்தை குட்டி பையனுக்கு ஐஸ்கிரீம் எல்லாம் கொடுக்கக்கூடாது. கோல்டு ஆகிட்டு இருக்கு, சரியான கோல்டு, பாவம் மூச்சு வாங்கவே முடிய மாட்டேங்குது. பாருங்க, இங்கே பாருங்க, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், ஒரு கப்பு வந்து சர்க்கரை வந்து போட்டுக்கலாம். இது வந்து பத்தாது தான், இது வந்து ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால இன்னொரு கப்பு வந்து சேர்த்துக்கலாம் நம்ம. ஏன்னா கொஞ்சம் அதிகமாக நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சர்க்கரை. ஐயோ, இதிலே சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். அரை அரை கிலோவுக்கு சாரி அரை லிட்டர் பாலுக்கு வந்து இந்த கப்பில் வந்து ரெண்டு கப்பு நான் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் இங்கே பாருங்கள், ஓகேங்களா? இதை வந்து சர்க்கரை வந்து நல்லா கரையிற வரைக்கும் நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கலாம்.
ମଶା ତ କାମୁଡୁଛନ୍ତି।
ஓகே, இது வந்து கிண்டினதுக்கப்புறம் வெண்ணிலா எசன்ஸ் எந்த டைமில் ஆட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா திக்காயிட்டே இருக்குது பார்த்தீங்களா? நல்லா திக்காயிட்டுருங்க.
Bye bye. Bye bye.
ତାକୁ ଦେଖିବି। ହାଇ, ତୁ କରିଦେ। ଏଇ ଏଇ ଜଗୁ,
ஜெகதீஷ் ஐஸ்கிரீம்
ତୁ ଟିକେ ହାଇ କରିଦେ।
Hi.
சாப்பிட்றியா சாமி?
କହ।
Hi.
Okay.
Okay.
ஏத்துக்கா. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து திக்காயிடுச்சு. இங்கே பார்த்தீங்களா? இது சர்க்கரை வந்து கரைஞ்ச உடனே ஒரு பத் ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கணும். அப்படி தான் வந்து எனக்கு யூடியூப்பில் காட்டுனாங்க.
ସେତକଣ?
ஆமாம்,
ଆମା
இங்கே பாருங்களேன், செம்ம திக்காயிடுச்சு. டிக்கைங்களாண்ணா தைக்கிறீங்களா?
ହଁ ହଁ, କ'ଣ
பத்திக்கிங்களா? ஐஸ்கிரீம் இப்போவே முடிஞ்சால் சாப்பிட்லாம். எடுத்துக்கா.
ଗିଲାସ ମାନେ ଖ୍ୟାଲ ନାହିଁ ଆଉ।
ஓகே, சர்க்கரை வந்து கரைஞ்சிச்சு. நம்ம வந்து ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே வந்து ஃபுல்லாக கட்டி ஆகிடும். ஓகே, ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து வெண்ணிலா எசன்ஸ் நம்ம வந்து இங்கே பாருங்கள், வெண்ணிலா எசன்ஸை நம்ம வந்து ஒரு ஸ்பூன் இங்கே பாருங்கள், வெண்ணிலா எசன்ஸ் ஃப்ளேவருக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறோம்.
ଆଉଥରେ ଆଉଥରେ ଦେଖ। ହୁଁ,
ஒரு மூடி வந்து போட்டுக்கலாம். எப்படி இருக்க போதுன்னு தெரில, என்னவோ
ବଢ଼ିଆ ବଢ଼ିଆ ସ୍ମେଲ୍।
ஸ்மெல் நல்லா இருக்கா? ஐயோ, அதிகமாகிடுச்சான்னு தெரியலையே. வெண்ணிலா எசன்ஸ் வேற மாதிரி, எனக்கே தெரிலமா.
କଳା କଳା ହେଇଗଲା।
கருப்பு கருப்பாக இருக்குன்னு வேற சொல்கிறாளே இவ. சரி, ஓகே, ஆஃப் பண்ணியாச்சு. இது ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே இருக்கட்டும்.
ଆଉ ଟିକେ ପକଉନ, ପିତା ହେଇଯିବ।
ம், போதும் இதுவே. இருங்க, இது காஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ஆஃப் கட்.
ବନ୍ଦ କରିଦେବି।
ம், இங்கே பாருங்கள், பாப்பா வந்து நைட்டே கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டா. எனக்கு ரொம்ப சங்கட்டமாகிடுச்சு பாருங்கள். அதனால நம்ம வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வச்சுட்டு அவள் அவங்க வீட்டுக்கு போகும்போது அங்கேயே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்.
ବାଗେଇ ପୁରା।
ହେ ହେ ହେ, ଗଲା ଗଲା।
இருங்க, நம்ம வந்து இதுக்கு ஒரு கஹாலி வாங்கிட்டு வரலாம். கஹாலி.
କାହାଳି କାହାଳି ଆନ
କାଳିଆଣି।
ம்
କାଳି ଏ କୈଳାସ ପଡୁଛି ବା କାହାଳି କେମିତି କହୁଛ କାଳି
ବନ୍ଦ
ମଲା।
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து இதை வச்சு ஊற்றிடலாம்.
ଏଠି ପୁରା ପାଣି ଭଳିଆ ଦେଖାଯାଉଛି। ହେଲା, ବନ୍ଦ କରିବି,
மம்மி ସେମିତି ନେଇଲା।
ବନ୍ଦ କରିଦେ।
ବନ୍ଦ କରିଦେବି।
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்து ஊருக்கு கிளம்பிட்டா. இருடின்னு சொன்னால் இருக்கவே இல்லை.
Bye bye.
Bye, I miss you, love you,
I miss you. Love you. ଗୋଟେ ଗୋଟେ ଗେଲ, ଗୋଟେ ଗେଲ।
I miss you.
I miss you. I love you.
எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. இவனா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மிஸ் பண்ணுறேன். த்ரீ டேஸாக இருந்தா.
Bye bye. ହଲ, ମୋ ଧନଟା, ମୁଁ ଯାଉଛି।
பாய்.
ବାଏ। ଆସୁନା, ଯିବାନି?
ம் நானும் இப்போ வந்து அவளை விட்டுட்டு வர போகிறேன் கொஞ்சம்.
ପୁଟୁଳି ଧରି ଯାଉଛି। Bye bye.
பாப்பா வந்துட்டு விட்டுட்டு வர்ற இடத்துல வந்து இந்த மாதிரி டிஜே சவுண்ட் வந்துச்சு. என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தா மாமியார் சொன்னாங்க, இங்கே வந்து ஒடிசாவில் வந்து எப்படின்னா ஒரு மாதிரி நாம்ளே வந்து சாமிக்கிட்ட வேண்டிக்கிறதா இருந்தாலும் இல்லை ச கடவுள்கிட்ட வேண்டிக்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி கலசம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நம்ம வந்து சாமிக்கிட்ட கலசம் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மண்பானையில் முழுசாக வந்து தேங்காய் வச்சு இந்த மாதிரி ஊருக்காரங்க எல்லாமே இருந்து இந்த மாதிரி கலசம் எடுத்துகிட்டு போய் தண்ணியில் வந்து வச்சு அதை வந்து தண்ணியில் விட்டுருவாங்க. இது வந்து ஒடியாவில் வந்து நொலசபுடா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சா, இங்கே வந்து இந்த மாதிரி கூட பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து லேட் ஆகிடுச்சு ரொம்பவே வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு. இன்றைக்கி கொஞ்சம் வேலை இருந்ததுனால யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க தயவு செஞ்சு. I am so sorry. அதுக்கப்புறம் வந்து அங்கே நின்றுக்கிட்டு அப்படியே வந்து சூப்பராக பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்பவே பிடிக்கும் இந்த மாதிரி எல்லோரும் சேர்ந்து ஒரு பண்டிகை பண்ணுறதோ இல்லை வந்து இந்த மாதிரி ஏதாவது பண்ணுறதா இருந்தால். இப்போ வாங்க மாமியாரோட ரியாக்ஷன் பார்க்கலாம், எப்படி ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்கன்னு. இங்கே பாருங்கள், ஐஸ்கிரீம் பண்ணியாச்சு. பட் எனக்கு பிடிக்கல, மாமியாருக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸ்பூன் இருக்காவனா கையிலே சாப்பிட்ருக்காங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரியான வெயிலுக்கு பாவம் இன்னைக்கு வந்து வரட்டை தட்டை போயிருந்தாங்களா, மூஞ்சி பாருங்களேன் ஃபுல்லாக வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ବଢ଼ିଆ ଲାଗୁଛି।
சூப்பராக இருக்கான். கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து வெண்ணிலா ஃப்ளேவர் வந்து தயவு செஞ்சு கொஞ்சம் கம்மி போட்டுக்கோங்க. அது இருக்கிறதுனால தான் ரொம்ப ஹெவியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு மாதிரி கொமட்டுற மாதிரி இருக்குது.
ହୁଁ କମିଠା କରିଦେଲି ବେ ତୋ ଝୁଅ। ବାବା ଟିକେ ଖାଇବନି?
அப்பாவுக்காக வைக்கிறீங்களா? அப்பாவுக்கு ରଖିବ?
ଆଉ ମୁଁ ସବୁ ଖାଇଦେବ।
ஓஹோ, ஒரு ஒரு மினிட்
ଏ ମୋ ହାତରେ ଖାଲି ଟିକେ ପକେଇନି।
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share subscribe பண்ணுவாங்க. அப்பாவும் சாப்பிட்டாங்க, நானும் சாப்பிட்டேன். பட் அது என்னால் வீடியோ எடுக்க முடியல. பட் எனக்கு பர்சனலாக சுத்தமாக எனக்கு பிடிக்கல. வெண்ணிலா ஃப்ளேவர் வந்து மேபி அதிகமாக இருந்ததுனால எனக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆச்சா, இல்லை சர்க்கரை அதிகமாக போடுறதுனால ஏதாவது ஃபீல் ஆச்சா எனக்கு தெரில. ஆனால் ஏதாவது தப்புகள் குறைகள் இருந்தால் கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு வேளை ஐஸ் கேக் அந்த மாதிரி க்ரீம் ஐஸ்கிரீம் ஏதாவது பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். எனக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் நான் பண்ணுறேன் அப்படின்னா கொஞ்சம் சொதப்பல் இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க, சாரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம சொல்லுங்கள். Thank you so much எல்லாருக்கும். சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே பாய் எல்லாருக்கும், குட் நைட்.